நண்பர்கள் அனைவருக்கும் இனிய வணக்கம். நான் உங்கள் Kaviyarasan, M K Pets and Gardening YouTube சேனல்ல இருந்து. இன்னைக்கு நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, ராசவள்ளி கிழங்கு அப்படின்னு சொல்லப்படக்கூடிய இந்த purple yam. இதோட பேரு காரணம் உங்களுக்கு பார்த்தீங்கன்னாவே தெரியும். தோல் எடுத்து பார்த்தோம் அப்படின்னா நம்மளுக்கு வந்து பர்பிள் கலரில் இருக்கும். அதனால தான் இந்த பேர் வந்தது. ஒரு சில இதில் வேறு வெரைட்டி பார்த்தோம் அப்படின்னா உள்ள கிழங்குமே கூட முழுசாக நம்மளுக்கு வந்து பர்பிள் கலரில் இருக்குது. ஆனால் இந்த கிழங்குல பார்த்தோம் அப்படின்னா நம்மளுக்கு தோல் வந்து எடுத்துகிட்டு ஒரு லேயர் வந்து உள்ள பர்பிளாக இருந்தாலும் உள்ள கிழங்கு பார்த்தோம் அப்படின்னா நம்மளுக்கு வந்து இந்த மாதிரி எல்லோ கலரில் நல்ல டார்க்காக பார்க்க கொஞ்சம் நல்லா டிசைனாகவே இருக்குது. ஸோ இந்த ராசவள்ளி கிழங்கு எப்படி நம்ம மாடி தோட்டத்துலேயே ரொம்ப சுலபமாக வளர்க்குறதுன்னு தான் இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க இன்றைக்கி நம்ம வீடியோக்குள்ளே போகலாம்.
நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனே பக்கத்தில் இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். மேலும் நம்ம வீடியோஸை உடனுக்குடனே தெரிஞ்சுக்க பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். வாங்க இன்றைக்கி நம்ம வீடியோக்குள்ளே போகலாம்.
இந்த ராசவள்ளி கிழங்கு இப்போவும் இலங்கை பகுதியில் வந்து தொடர்ந்து பயன்பாட்டில் இருக்கக்கூடிய ஒரு கிழங்காக தான் இருக்குது. நம்ம நாட்டில் தான் இதெல்லாம் வந்து மறந்துட்டு வந்துக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லலாம். நம்மளை பொறுத்த வரைக்கும் கிழங்குகள்னு பார்த்தோம் அப்படின்னா மரவள்ளி கிழங்கு, சக்கரவள்ளி கிழங்கு, சேனைக்கிழங்கு, கருணைக்கிழங்கு இந்த நாளோட முடிஞ்சிருது. ஆனால் இந்த மாதிரி இன்னும் நிறைய கிழங்குகள் வந்து நம்ம மறந்துருக்கோம். அந்த வகையில் ஆட்டுக்கொம்பு வள்ளி கிழங்கு, வெற்றிலை வள்ளி கிழங்கு இதெல்லாமே எப்படி வளர்க்குறதுன்ற பதிவு நம்ம வீடியோ போட்டிருக்கோம். அந்த லிங்க் கீழே டிஸ்கிரிப்ஷன்லையும் மேலே ஐ பட்டன்லையும் இருக்கும், மறக்காமல் பாருங்கள். ஸோ இந்த ராசவள்ளி கிழங்கு ஒரு கொடி வகை தாவரம் தான். மண் கலவைன்னு பார்த்தோம் அப்படின்னா நான் வந்து செம்மண்ணும் மக்கிய தொழு உரமும் பாதிக்கு பாதி கலந்து எடுத்துக்கிறேன். இது வந்து பதினைந்து நாட்கள் கழித்து எடுத்த ஒரு பதிவு. கிழங்குகளை பொறுத்த வரைக்கும் எப்பயுமே அதுக்கான பட்டம் வந்துடுச்சு அப்படின்னா அதுவே வந்து முளைச்சி வர ஆரம்பிச்சிடும். நீங்கள் மண்ணில் வைக்கல அப்படின்னாலும் இந்த கொடிகள் வந்து ஃபஸ்ட்டு வர ஆரம்பிக்கும். அதுக்கப்புறம் நீங்கள் மண்ணில் வச்சிங்கன்னா வேர் பிடிச்சி நல்லா வந்துடும். இதோட இலையோ இலையாக இருக்கட்டும், அந்த தண்டாக இருக்கட்டும், அந்த நிறம் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா தெரியும், ரொம்பவே அழகாக இருக்குது. இது வந்து இருபது நாட்கள் கழித்து எடுத்த ஒரு பதிவு. இந்த ராசவள்ளி கிழக்கு இதோட ஆங்கில பெயர் பார்த்தோம் அப்படின்னா purple yam அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு என்ன காரணம் அப்படின்னா இப்போ நீங்கள் பார்க்குற மாதிரி இதோட இலைகளாக இருக்கட்டும், தண்டாக இருக்கட்டும், அதில் இருக்கிற அந்த பர்பிள் கலர், இதே மாதிரி கிழங்கும் நீங்கள் வந்து மேலே தோலை லைட்டாக எடுத்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா உள்ளே வந்து இந்த பர்பிள் கலர், அதாவது ஊதா கலர் தான் கிட்டத்தட்ட வந்து இருக்கும். ஸோ அதனால தான் இதோட ஆங்கில பெயர் இப்படி வந்தது. இந்த கொடி வந்து ரொம்பவே நல்லா படர்ந்து வேகமாக வளரக்கூடிய ஒரு கொடி வகை தான். நான் வந்து நாற்று விட்டு எடுத்து நடவு பண்ணுறேன். நீங்கள் வந்து நேரடியாக அப்படியே நடவு பண்ணிக்கலாம். இது வந்து இருபத்தைந்து நாட்கள் கழித்து எடுத்த ஒரு பதிவு. ஒரு மாதம் ஒரு மாதத்தில் எவ்வளோ வளர்ச்சி இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் தாராளமாக பார்க்கலாம். படர்றதுக்கு நிறைய இடம் இருக்கணும். இன்னும் ஒன்று, இந்த மாதிரி கொஞ்சம் பெரிய க்ரோ பேக்கில் வச்சிங்கன்னா இருபதுக்கு இருபது க்ரோ பேக்கில் வச்சுருக்கேன். எவ்வளோ வேர் உங்களுக்கு வந்து ஓடுதுன்னு பார்த்தீங்கன்னாவே தெரியும். அதனால தான் சொல்கிறதுனா கொஞ்சம் பெரிய கண்டெய்னரில் வச்சோம் அப்படின்னா வேர்களுக்கு தேவையான ஊட்டச்சத்துலும் நிறையா கிடைக்கிற மாதிரி கிழங்கும் நமக்கு வந்து பெருசாக வைக்கும். நீங்கள் சின்ன ஒரு கண்டெய்னரில் வைக்கிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக கிழங்குகளும் உங்களுக்கு சின்னதாக தான் வரும். ஸோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் உங்கள் இட வசதி எப்படியோ அதுக்கேற்ற மாதிரி நடவு பண்ணிக்கலாம். தரையில் நீங்கள் வைக்கிறீங்க அப்படின்னாலும் தாராளமாக நடவு செய்யலாம். மேட்டுப்பாத்தியை எடுத்து அதில் நீங்கள் வந்து கிழங்கு வச்சிங்க அப்படின்னா இது வந்து கிட்டத்தட்ட ஒரு ஆறு மாதத்துலேருந்து பத்து மாதம் வரைக்குமே இந்த பயிர் வந்து அறுவடை பண்ணலாம். நான் ஆறு மாதத்துல கிட்டத்தட்ட ஆறு மாதம் ஏழு மாதத்துல நான் வந்து அறுவடை பண்ணேன். இன்னும் பத்து மாதத்துல பண்ணுறவங்களும் இருக்காங்க. இது எப்படி நம்மளுக்கு தெரிஞ்சுக்கிறது அப்படின்னா, பொதுவாக எல்லா கிழங்குகள்லையுமே இருக்கிற மாதிரி தான். எப்போ நம்மளுக்கு வந்து இலைகள் எல்லாமே பழுத்து காஞ்சி கொட்டுதோ அப்போ நம்ம வந்து இந்த கிழங்கு வந்து தயாராகிடுச்சுன்னு அறுவடை பண்ணிக்கலாம். ஸோ இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், இருபத்தி எட்டு நாட்கள் கிட்டத்தட்ட ஒரு மாதம் கழித்து நான் வந்து க்ரோ பேக்கு மாற்றினதுக்கு அப்புறமா இலைகள் கொஞ்சமாக வாடிச்சு, அதுக்கப்புறம் அதை எப்பயும் போல் சமாளித்து வர ஆரம்பிச்சிருச்சு. படறதுக்குன்னு பார்த்தோம் அப்படின்னா நம்ம ஏற்கனவே மேலே கம்பி கட்டி வச்சுருப்போம், அந்த செட்டப் உங்களுக்கு தெரியும். அது வரைக்கும் நான் வந்து கயிறு கட்டி விட்டுட்டேன். ஸோ இந்த கயித்தை பிடிச்சிக்கிட்டு கொடி வந்து தாராளமாக மேலே ஏறுது. மற்ற கொடிகள் மாதிரி அந்த ஒரு பற்று கொடின்னு ஒன்று வரும், சைடில் சின்ன சின்னதாக நரம்பு மாதிரி வரும், அதெல்லாம் வந்து இதில் கிடையாது. ஆனால் இருக்கிற மெயின் கொடியே நம்மளுக்கு வந்து ரொம்பவே சூப்பராக வந்து படர்ந்து போகும். இந்த ராசவள்ளி கிழங்குல நிறைய புரதச்சத்துக்கள் இருக்குன்னு சொல்கிறாங்க. இது பார்த்தோம் அப்படின்னா முப்பத்தி எட்டு நாட்கள் கழித்து எடுத்த வீடியோ. இது எல்லாமே வந்து இலையோட அமைப்பு கிட்டத்தட்ட வெத்தலை மாதிரியாக தான் இருக்குது. பட் இதை வந்து ஷேப்பில் வெத்தலை மாதிரி இருந்தாலும் அதோட கலர் வந்து உங்களுக்கு இந்த பர்பிள் கலர் இலைகள்லுமே வருது. இலை வந்து கொழுந்தாக இருக்கக்குள்ள நிறைய பர்பிள் கலராக இருந்தாலும் நல்லா முட்டுனதுக்கு அப்புறமா உங்களுக்கு வந்து பின்னாடி அந்த நரம்புகள் எல்லாமே பர்பிள் கலரில் தெரிய ஆரம்பிக்குது. இது பார்த்தோம் அப்படின்னா நூறு நாட்கள் கழிச்சு எடுத்த ஒரு பதிவு. கிளை எந்த அளவுக்கு கிளைகள் விட்டு படர்ந்துருக்கு அப்படிங்கிறத நீங்கள் பார்க்கலாம். நிறைய அடர்த்தியாக இலைகள் வச்சு படரக்கூடிய ஒரு செடி தான். இடம் நீங்கள் கொடுத்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி கிளை செடிகள் வந்து கொடி வந்து நீண்டுகிட்டே போகுது. ஸோ இந்த மாதிரி நல்ல ஊட்டச்சத்து வந்து நீங்கள் கொடுத்துட்டு இருந்தீங்க அப்படின்னா கிழங்கும் வந்து நல்லா அதிகமாக இருக்கும். அதே மாதிரி தண்ணி வந்து ரொம்ப அதிகமாக தேங்கி நிற்காத மாதிரி பார்த்துக்கோங்க. நடுவில் வந்து உங்களுக்கு மண்புழு உரமோ இல்லை பஞ்சகாவியா மீன் அமிலம் நீங்கள் எது கொடுக்குறதா இருந்தாலும் ஒரு மாதம் ஒரு தடவை தாராளமாக கொடுக்கலாம். இது வந்து நூற்றி தொண்ணூறு நாட்கள் கிட்டத்தட்ட இரநூறு நாள் கழித்து எடுத்த ஒரு பதிவு. இப்போ பார்த்தீங்க அப்படின்னாவே நம்ம மூணு கொடி வந்து எனக்கு வந்துருந்துச்சு. அதில் ரெண்டு கொடி வந்து காஞ்சி போயிடுச்சு. ஒரு கொடி பச்சையாக தான் இருந்துச்சு. பட் அதுவும் வந்து இலைகள் எல்லாம் காய ஆரம்பிச்சது. ஸோ இந்த மாதிரி அதுவாகவே நான் தொடர்ந்து தண்ணீர் வந்து விட்டுக்கிட்டு இருந்தாலுமே இலைகள் எல்லாமே இது மாதிரி காய ஆரம்பிச்சிருச்சு. ஸோ நான் வந்து அறுவடை பண்ணிடலாம் அப்படின்னு முடிவு பண்ணிட்டேன். இந்த தருணம் இருக்கு இல்லையா, கிட்டத்தட்ட ஒரு ஆறு மாசமாக நம்ம வந்து உழைப்பை போட்டு வளர்த்த ஒரு செடியோட பலன் என்ன அப்படிங்கிறத நம்ம பார்க்குற அந்த விஷயம் இருக்குல்ல, ரொம்பவே ஸ்பெஷலாக இருக்குங்க. நீங்களும் கிழங்குகள் வளர்த்துருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு ஈஸியாக வந்து கனெக்ட் ஆகும். ஸோ இந்த மாதிரி நீங்கள் ஏதாவது அறுவடை பண்ணி உங்களுக்கு சர்ப்ரைஸான எந்த ஒரு அனுபவம் இருந்தாலும் அதை வந்து நீங்கள் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள்.
அது மட்டும் இல்லாமல் இந்த ராசவல்லியாக இருக்கலாம், கொடிவல்லியாக இருக்கலாம், இது எல்லாமே நீங்கள் வளர்த்துருக்கீங்க அப்படின்னா அந்த எக்ஸ்பீரியன்ஸை பற்றியும் கீழே வந்து சொல்லுங்கள். எனக்கு என்ன அப்படின்னா இந்த க்ரோ பேக்கை கவுத்த உடனே அடியிலேயே எனக்கு வந்து கிழங்குகள் வந்து தட்டுப்பட ஆரம்பிச்சிருச்சு கவ கொட்டாமையே. ஸோ நம்மளுக்கான பலன் இருக்குது, அது எந்த அளவுக்கு இருக்குங்கிறத பார்க்கணும் அப்படிங்கிற ஒரு சின்ன ஆர்வம் தான் இருந்துச்சே தவிர உள்ள கிழங்கு இருக்குமா இல்லையான்றது தெரியல. அந்த ஒரு படப்படப்பு வந்து இல்லை. ஸோ க்ரோ பேக்கை வந்து எடுக்கக்குள்ளே உங்களுக்கு தெரிஞ்சது என்ன அப்படின்னா வேர்கள். நம்ம ஏற்கனவே பார்த்த மாதிரி வேர் வந்து ரொம்பவே அதிகமாக போகுது. ஸோ இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும் சைடில் எல்லாமே வேர். அதே மாதிரி கிழங்கு வந்து இப்போ உங்களுக்கு மேலாக்கே தெரியுது பார்த்தீங்களா. க்ரோ பேக்கோட அடி வரைக்குமே நம்மளுக்கு வந்து கிழங்கு நீண்டுட்டு போயிட்டு அதுக்கு மேலே தரை வந்ததுனால கீழே படர முடியாததுனால கிழங்கு வந்து அப்படியே ஸ்டாப் ஆகிருக்கு. சைடில் கொஞ்சம் அப்படியே பிதுங்கின மாதிரி ஆயிடுச்சு, அவ்வளோதான். ஸோ வேரை தனியாக பிரித்து எடுத்துகிட்டு நம்ம வந்து கிழங்கு அந்த எவ்வளோ பெருசாக இருக்குது அப்படிங்கிறத வந்து தாராளமாக பார்க்கலாம். வேர் பிச்சு எடுக்கிறது கொஞ்சம் கஷ்டமாக தான் இருந்துச்சு. க்ரோ பேக்கில் தண்ணீர் வந்து வெளியே போகிறதுக்காக எக்ஸ்ட்ரா தண்ணி வெளியே போகிறதுக்கு ஓட்டைகள் இருக்கும்ல, அந்த ஓட்டைகள் வழியாகவே கூட எனக்கு வேர் வெளியே வந்து கீழேயும் படர்ந்துருந்தது. அந்த அளவுக்கு வந்து வேர்கள் ரொம்பவே அதிகமாக இருக்குது. இன்னும் நீங்கள் வந்து அந்த இருபது லிட்டர் ட்ரம்லாம் இருக்கும். ஸோ அதில் நூறு லிட்டர் ட்ரம்மு அந்த மாதிரி பெரிய ட்ரம்மில் ப்ளூ கலர் வரும் இல்லையா, அந்த ட்ரம்மில் நீங்கள் இன்னும் இந்த செடியை வச்சிங்க அப்படின்னா இன்னும் பெருசாகவும் படரும், உங்களுக்கு வந்து கிழங்கும் நல்லா பெருசாக வரும். நான் வந்து இதை சமைக்க பயன்படுத்த போகிறதில்ல இப்போதைக்கு. ஏன் அப்படின்னா இதில் கிட்டத்தட்ட எனக்கு ஒரு மூணு பீஸ் கிழங்குகள் வந்து கிடச்சிருக்கு. இதை நீங்கள் ஒரு கிழங்கு மூணு பீஸாக கட் பண்ணலாம். ஸோ கிட்டத்தட்ட ஒம்பது முதல் பத்து செடி வந்து எனக்கு உருவாக்க வாய்ப்பு இருக்குது. ஸோ அதை வச்சு நான் நிறைய செடிகள் வந்து உருவாக்கி அடுத்தது வந்து நண்பர்களுக்கெல்லாம் பகிரணும் அப்படின்ற ஒரு எண்ணத்தினால இதை வந்து நான் சமைக்க பயன்படுத்தலை. ஆனால் கட் பண்ணி இப்போ நான் உங்களுக்கு காட்டுறேன் உள்ளே எந்த நேரத்தில் இருக்குன்னு. நீங்கள் நெட்டில் பர்பிள் யாம்னு சர்ச் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு உள்ளேயுமே வந்து கிழங்குமே பர்பிள் கலரில் இருக்க மாதிரி தான் வரும். பட் ஆனால் எனக்கு அப்படி இல்லை. உள்ளே வந்து நமக்கு கிட்டத்தட்ட ஒரு டார்க்கான ஒரு மஞ்சள் கலர் தான் எனக்கு இருந்துச்சு. நான் இதை பற்றி சர்ச் பண்ணி பார்க்கக்குள்ளே தெரிஞ்சுக்கிட்ட விஷயம் என்னென்னா ரெண்டுமே இருக்குது. இதில் வெள்ளை பியூராக வெள்ளையாக உள்ள கிழங்கு இருக்க மாதிரியும் இருக்குது, பர்பிள் ஃபுல்லாக பர்பிளாக இருக்க மாதிரியும் இருக்குது. இந்த இது பார்த்தோம் அப்படின்னா கிழங்கு நல்லா முற்றுனதுக்கப்புறமா இந்த மாதிரி மாறுது. வெ வெள்ளை கலர் வந்து பிஞ்சாக இருக்கக்குள்ளே இருக்குது அப்படிங்கிற விஷயம் வந்து நான் தெரிஞ்சுக்கிட்டேன். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இந்த மாதிரி என்ன செடி வளர்க்கணும்னு உங்களுக்கு தோணுதோ அதை கமெண்ட்டில் சொல்லுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.